இப்போ நாங்கள் என்ன பிச்சை எடுக்க போகிறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு. அப்போ இவ்வளோ நாளும் இல்லாத தடை இப்போ கூட்டு சேர்ந்தோடனே தடை வச்சுக்காங்க. 8 மாதம் தான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மட்டக்களப்பு கல்குடா தொகுதி கூட்டம் இன்று நடைபெற்றது. தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
பிரித்தானிய அரசாங்கம் கருணாமனுக்கு தடை விதிச்சிருக்கான் வரையிலாங்க. இப்போ நாங்கள் என்ன பிச்சை எடுக்க போகிறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு. அப்போ இவ்வளோ நாளும் இல்லாத தடை இப்போ கூட்டு சேர்ந்தோடனே தடை விதிச்சிருக்காங்க. உண்மையாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியலுக்கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட 86 அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிறைச்சாலையிலையும் இருந்தான். கிட்டத்தட்ட 8 மாதம் இருந்தீங்க. அப்போ 8 மாதம் தான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ எப்படியான ஒரு மொக்க அரசாங்கம் கொண்டு பாருங்க. அப்போ அண்ணனை கண்டுபிடிச்சி கையில் விலங்கை போட்டு கொண்டு போயிருக்கலாம் உள்ள. அவனால் தான் பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டாங்க. அவனால் அரசு மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க என்ன இறக்குறது. அப்போ அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்போ முழங்கிருக்கு கருணாமா புல விட்டுருக்காரு. இதற்காக புலம்பெயர்ந்து வாழுகிற சில அடிவருடிகளும் ஒத்துழைச்சு கொண்டிருப்பாங்க. பழமொழி இருக்கு, காய்க்கிற மரத்துக்கு தான் கல் அறிவு. அப்போ இப்போ எங்களுக்கு தான் அறிவு விழுது.
பெற்ற முடியும். 2008ஆம் ஆண்டை போல இங்கிருக்கிற 9 தமிழ் பிரதேச சபைகளையும் கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உதயமாயிருக்கிறது. இந்த கூட்டமைப்பு அமைவதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தவர் வியாழேந்திரன் அமைச்சர் அவர்கள். அவர் இன்று இல்லை. இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும். அது எங்களுடைய தோல்வி அல்ல, உண்மையிலே இந்த அரசாங்கத்தினுடைய ராஜேந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியால் என்னால் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய, கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்க விடயங்கள். இது நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும். இது காலத்தின் கடமை.